இன்றைக்கான Bigg Boss promo two retro டீம்ல இருந்து நெக்லஸ் எப்படியாவது ஆட்டை போடணும்னு மாடர்ன் டீம் ரொம்பவே நைட்ல இருந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் ரெண்டு டீமுமே லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. விக்கல்ஸ் விக்ரம் டாஸ்க் லெட்டர் படிச்சிட்டு இருக்கிறப்போ இதுதான் சான்ஸ்னு கமருதீனும் வினோத்தும் ஒரு பெட்ஷீட்குள்ள மறைஞ்சி இருந்து அந்த நெக்லஸை எடுக்க போறாங்க. ஆனால் விக்கல்ஸ் விக்ரம் இதை பார்த்துறாரு. நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு கத்துறாரு. ஆனால் ரெட்ரோ டீம் ஆல்ரெடி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. நெக்லஸ் மேலே ஒரு ஃபேக் நெக்லஸை வச்சுட்டு தான் வந்திருக்கிறாங்க. கமருதீன் அந்த ஃபேக் நெக்லஸ் எடுத்துட்டு ஓடி போயிட்டு பிக் பாஸ் டவருக்கு மேலே அந்த லோகோவுக்கு மேலே தூக்கி போட்டுறாரு. கமருதீன் அந்த ஒரிஜினல் நெக்லஸை மிஸ் பண்ணிடுறாரு. அதை சுபிக்ஷா எடுத்து மறைச்சு வச்சிடுறாங்க. ஆனால் மற்ற டீம்ஸ் எல்லாமே கமருதீன் ஒரிஜினல் நெக்லஸ் எடுத்துட்டாங்கங்கிற மாதிரி பின்னாடி போயிட்டு அவரை ப்ரொடெக்ட் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் ஃபேக்ட் என்னன்னா ஒரிஜினல் நெக்லஸ் சுபிக்ஷா கிட்ட தான் இருக்குது. அது அவங்க கன்ஃபஸ் பண்ணிடுறாங்க, என்கிட்ட தான் இருக்குது ஒரிஜினல், என்கிட்ட தான் இருக்குது ஒரிஜினல்னு. ஆனால் இதை தெரிஞ்ச மாடர்ன் டீமுக்கு செம்மையான பல்ப் இருக்க போகுது. ஆக்சுவலாக இந்த இன்சிடென்ட் நைட்டு தான் நடக்க போகுது. ஏன் சொல்லணும்னா மாடர்ன் டீம் கிட்ட சரியான பிளான் இல்லை, அவங்க கிட்ட டீம் யூனிட்டியே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. Thank you.